இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமானவர்களே, முதற்கண் உங்கள் ஒவ்வொருவருக்கும் பிரான்சிஸ் சவேரியாருடைய திருநாம விழா நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து மகிழ்கிறேன். அன்புக்குரியவர்களே, பற்றி எரியும் உள்ளம் கொண்டவராக இதோ உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்ற அந்த வார்த்தையை ஒவ்வொருடைய மனதிலும் சிறப்பாக இந்திய திருநாட்டில் பதிய வைத்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார் என்றால் அது மிகையாகாது. ஆம், கடலோர மக்கள் ஒவ்வொருவருக்கும் கையில் மணியை பிடித்தவராக விடாத நம்பிக்கையோடு ஒவ்வொரு மக்களையும் இதோ இறைவன் பால் ஈர்த்து சென்றவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். இதோ அவர் கொண்டிருந்த அந்த ஆண்டவர் மீது கொண்டிருந்த அந்த விசுவாசம், அவர் கொண்டிருந்த அந்த தீ இங்கே அனைவருடைய உள்ளங்களையும் பற்றி செய்திருக்கிறது என்றால் அதுவும் மிகையாகாது. ஆக இப்படி ஒரு மாபெரும் புனிதருடைய விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் நாம் இந்த புனித சவேரியாரை பற்றி நாம் எந்த அளவு தெரிந்து வைத்திருக்கிறோம், இவரின் வழியாக நாம் என்ன பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும் என்பதை இன்றைய நாளில் சிந்திக்க உங்களை அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, புனித பிரான்சிஸ் சவேரியாரை பற்றி நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஏதோ பாரிஸ் நாட்டில் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் மிகப்பெரிய ஒரு பட்டத்தை பெற வேண்டும் என்று ஆவல் கொண்டவராக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நிலையில் ஏதோ கடவுளுடைய தூதர் என்றுமே நான் சொல்லலாம், புனித இஞ்ஞாசியார் வழியாக அவருடைய உள்ளங்களை முதன் முதலாக பற்ற வைத்த தீதான் கடைசி வரை அது எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், அன்புமிக்கவர்களே, ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற அந்த கேள்விக்கு விடையை கண்டவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். அதை இன்னும் பல உள்ளங்களில் ஆன்மாக்களில் கொள்ளை கொட்டக்கூடியவராக அந்த இறை நற்செய்தியை அனைவருடைய உள்ளங்களிலும் பற்ற வைத்தவர் புனித பிரான்சிஸ் சவேரியார். அன்பிற்குரியவர்களே, இப்படி நாடு தெரியாது, இனம் தெரியாது, மொழி தெரியாது, மக்களுடைய கலாச்சாரம் தெரியாது என எதுவுமே தெரியாமல் ஆண்டவர் மீது கொண்டிருந்த ஆழமான விசுவாசத்தினால் ஏதோ நமது தாய் திருநாட்டிற்கு வந்து அந்த ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பதில் முனைப்பாக செயல்பட்டவர். இப்படி நாம் பல நிகழ்வில் சொன்னாலும் கூட என்னுடைய வாழ்வில் நான் பார்க்கின்ற புனித பிரான்சிஸ் சவேரியார் ஒரு மிகவும் மாபெரும் சிறப்புக்குரியவர். ஆம், அன்புமிக்கவர்களே, தமிழில் அழகா சொல்லுவாங்கல்ல, நாம் நினைப்பது ஒன்று, கடவுள் நினைப்பது ஒன்று என்பார்கள். இதுதான் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்விலும் நிகழ்ந்திருக்கிறது. அவருடைய கனவு, கொள்கை, லட்சியம் எல்லாம் என்னவாக இருந்தது? ஒரு மிகப்பெரிய பேராசிரியராக மாற வேண்டும், ஒரு மாபெரும் மனிதராக இருக்க வேண்டும் என்ற அந்த நிலையிலிருந்து கடவுள் அவருடைய வாழ்வை முற்றிலுமாக திருப்பி போடுவதை நாம் பார்க்கின்றோம். இன்றும் நம்மளுடைய உள்ளங்களில் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அன்பானவர்களே, இப்படி கடவுள் புனித பிரான்சிஸ் சவேரியாரென வைத்திருந்த அந்த திட்டத்தை அதை தனக்கே உரியான பாணியில் எடுத்துக்கொண்டு இது நற்செய்திக்காக தனது வாழ்வையே முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதே போல நம்முடைய வாழ்விலும் கடவுள் நமக்கென சில திட்டங்களை வகுத்திருக்கிறார். புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்வில் மட்டுமல்ல, நமது வாழ்விலும் கடவுள் நமக்கென வைத்திருக்கின்ற அந்த திட்டத்தை நன்கு உணர்ந்தவர்களாக, எவ்வாறு புனித பிரான்சிஸ் சவேரியார் அதை தன்னுடைய லட்சிய கனவாக கொண்டு நற்செய்தியை அறிவித்தாரோ, அதே போல நாமும் நமது குடும்பங்களிலும் நமது பணித்தளங்களிலும் கடவுள் நமக்கென வைத்திருக்கின்ற அந்த திட்டத்தை நன்கு உணர்ந்து அதை நம்முடைய வாழ்வில் செயலில் நற்செய்தியை வாழ்வாக்க இந்த நாளில் முற்படுவோம். அன்பானவர்களே, இந்த நாளில் எத்தனையோ தளங்கள் இருக்கின்றன இறை நற்செய்தியை அறிவிப்பதற்காக. நாம் எந்த வழியில் நற்செய்தியை அறிவிக்கப் போகிறோம், நமது நம்பிக்கை எந்த அளவு செயல்பட கொண்டிருக்கின்றது என்பதை நினைத்தவர்களாக தொடர்ந்து அவரினுடைய பாதம் வழி நடக்கும் பிள்ளைகளாக இறைவனுடைய ஆட்சியில் பங்கெடுக்க இந்த நாளில் அருள் வேண்டி நாமும் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வழியை பின்பற்றி நற்செய்தியை வாழ்வாக்க அருள் வேண்டி நாம் தொடர்ந்து நமது வாழ்வில் நம்பிக்கையோடும் எதிர்நோக்கோடும் நமது வாழ்வில் பயணம் செய்வோம்.